ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே. ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கோவில்பட்டி இசை எஃப்எம் காற்றலையில்.
வந்தாள் மகாலட்சுமி.
வணக்கம். எங்களுடன் இந்த ஆழமான அலசலுக்குள் அடியெடுத்து வைக்கும் உங்களுக்கு வரவேற்பு. இன்னைக்கு நாம பார்க்க போறது உதயசங்கரின் கொழுக்கட்டை மழை பெய்த நாள். இது வந்து வெறும் கதைகளின் தொகுப்பில்ல, இது ஒரு கால பெட்டகம்னே சொல்லலாம்.
ஆமா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாய்மொழியா சொல்லப்பட்ட இந்திய நாடோடி கதைகள் இதுல இருக்கு.
ஆமா, இதுல குறிப்பிட்டிருக்காங்க, இந்த கதைகள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல டார்ஜிலிங்ல வாழ்ந்த டுங்க்னிங்கிற ஒரு மூதாட்டி சொன்னதா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்ப யோசிச்சு பாருங்க, அதோட உண்மையான வயசு என்னவா இருக்கும்னு நமக்கே தெரியாது.
சரி, நம்ம நோக்கம் வந்து இந்த கதைகளை இப்ப படிக்கும்போது அது நமக்கு என்ன சொல்லுது, அந்த சமூகம் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் தோண்டி பார்க்கறது தான்.
ஆமா.
இந்த புத்தகத்தோட முன்னுரையிலேயே ஆசிரியர் ஒரு அ- ஒரு அருமையான விஷயத்த சொல்றாரு. நாடோடி கதைக்கும் கிராமிய கதைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குதான். அத முதல்ல பேசிடலாம் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அது புரிஞ்சாதான் இந்த மொத்த தொகுப்பையும் நாம சரியா அணுக முடியும்.
சொல்லுங்க.
அதாவது கிராமிய கதைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊர், அந்த கலாச்சாரம் அதோட பிணைஞ்சிருக்கும். ஆனா நாடோடி கதைகள் அப்படி இல்ல.
ம்
அதுங்க பாஸ்போர்ட் இல்லாத பயணிகள் மாதிரி பல நாடுகளுக்கு போகும். கதையோட அடிப்படை கரு, அ கோர் கான்செப்ட், அது மாறவே மாறாது.
ஓ, அப்போ கதை கரு ஒண்ணுதான்.
ஆமா, ஆனா கதாபாத்திரங்களோட பேரு, கதை நடக்கிற இடம், சூழல் இதெல்லாம் அந்தந்த ஊருக்கு ஏத்த மாதிரி மாறிடும். அதனாலதான் இதே மாதிரி கதைகளை நம்ம லோகத்துல பல இடங்கள்ல பார்க்க முடியுது.
அப்போ இந்த கதைகள்ல நாம பார்க்க போறது உலக பொதுவான சில மனித உணர்ச்சிகளை தான். சரி, முதல்ல விலங்குகளை வச்சு சொன்ன சில கதைகளை பார்க்கலாம். அது எப்பவுமே நேரடியா விஷயத்துக்கு வந்துடும்.
சரி.
பூனை ஏன் புலிய பார்த்து பயப்படுகிறது? இந்த கதையிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓ, ஆரம்பிக்கலாம். இந்த கதையில வந்து புலியும் பூனையும் அக்கா தங்கச்சி.
அக்கா தங்கையா?
ஆமா.
அக்கா புலி சாகிற நிலைமையில இருக்கு. அது தங்க பூனைக்கிட்டு நான் செத்த பிறகு என் குட்டிய நீதான் பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு சத்தியம் வாங்குது.
ஒரு பெரிய பொறுப்பு. ஆனா கதை இங்கதான் திரும்புது. தங்க பூனை பசியில அந்த புலிக்குட்டிய விட்டுட்டு ஒரு மனுஷ வீட்டுக்கு பக்கத்துல போகுது.
ஆமா,
அங்க இருந்த மிச்ச சாப்பாட்டை பார்த்ததும் அது சத்தியத்தையே மறந்துருது. பசி கண்ண மறைச்சிடுச்சு.
சரியா சொன்னீங்க. அங்க பசியால வாடி போன புலிக்குட்டி தன் சித்தி மட்டும் தனியா சாப்பிடுறத பாத்துருது. கோபத்துல அது பூனை மேல பாய
பூனை பயந்து ஓடிடுது. அன்னையில இருந்து ரெண்டும் எதிரி ஆயிடுச்சுன்னு கதை முடியுது.
இது விலங்குகள் ஏன் சண்டை போடுதுன்னு விளக்குற கதை மட்டும் இல்ல.
நிச்சயமா இல்ல.
ஒரு பெரிய பொறுப்புக்கும் பசி மாதிரி ஒரு அடிப்படை தேவைக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்தை இது காட்டுது. இங்க பசி ஜெயிக்குது,
வாக்குறுதி தோத்துடுது. இது மனுஷங்களுக்கும் பொருந்தும் இல்லையா?
ஆமா. சரி, இப்ப அடுத்த கதைக்கு வருவோம். நியாயமான தீர்ப்பு. இங்கேயும் பூனை வருது, ஆனா அதோட குணம் ரொம்ப வேற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த கதையில ஒரு நாய்க்கும் பூனைக்கும் சண்டை, யார் பெரியவங்கன்னு.
ரெண்டும் ஒரு குழநரிக்கிட்ட தீர்ப்பு கேட்க போகுது.
ஆனா அந்த நீதிபதி அந்த குழநரி வந்து நாயோட தூர சொந்தம்.
அதனால அது கண்ணை மூடிட்டு நாய் தான் உயர்ந்ததுன்னு ஒருத்தர் பட்சமா தீர்ப்பு சொல்லுது.
ஒரு பயஸ்ட் ஜட்ஜ்.
ஆனா பூனை இதை சும்மா விடல.
விடல. அது வாங்க உங்களை இதை விட பெரிய புத்திசாலி கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ரெண்டையும் ஒரு பெரிய குகைக்கு கூட்டிட்டு போகுது.
குகைக்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான உருமல் சத்தம், ஒரு புலி வெளியே வருது.
அத பார்த்ததும் நாயும் குள்ளநரியும் தலை தெறிக்க ஓடி சரி சரி பூனைதான் பெரிய ஆளுன்னு ஒப்புக்கொண்டது.
ஆக பூனை இங்க நேருக்கு நேர் சண்டை போடல.
இல்ல, அது ஒரு தந்திரம் பண்ணுது. தன்னை விட பெரிய ஒரு சக்திய காட்டி எதிரிகளை பயமுறுத்துது.
அப்ப இந்த ரெண்டு கதைகளையும் சேர்த்து பார்க்கும்போது
ஆமா, ஒரு பெரிய சித்திரம் கிடைக்குது.
அதிகாரம், தந்திரம் பத்தி ஒரு விஷயம் புரியுது. முதல் கதையில பசிக்கு அடிபணிஞ்ச பூனை
இங்க தந்திரத்தால ஒரு சார்புடைய நீதிபதியே ஜெயிக்குது. அப்போ அதிகாரங்கிறது வெறும் உடம்புல இல்ல, புத்திசாலித்தனத்திலயும் இருக்கு.
கரெக்ட். ஆனா எல்லா நேரத்திலயும் இந்த தந்திரமோ இல்ல கருணையோ வேலை செய்யுமா? ஒருத்தரோட அடிப்படை குணத்தையும் மாத்த முடியுமா? மாறாத குணம்னு ஒரு கதை. இது கொஞ்சம் இருண்ட கதை.
ஆமா, காட்டுல ஒரு வழிபோக்கம் போறான். அப்போ கால்ல முள் குத்தி வலியால துடிக்கிற ஒரு புலிக்கு உதவ நினைக்கிறான். ஆனா அவனுக்கு புலியோட குணம் தெரியும்.
அதனால முதல்லயே ஒரு சத்தியம் வாங்கிக்கிறான். நான் முள்ள எடுக்கிறேன், ஆனா நீ என்னை கொல்லக்கூடாதுன்னு.
புலியும் வலி தாங்காம சரிங்குது. ஆனா முள்ளு எடுத்ததும் புலி மாட்ட மாற்றுச்சு. ஏன் பசி உன் வாக்குறுதியை விட வெளுதுன்னு சொல்லி அவனை சாப்பிட துரத்துது.
இது முதல் கதையில பூனை சொன்ன அதே காரணம், பசி.
ஆமா, அப்போ அங்க வர ஒரு கரடியும் நரியும் அந்த மனுஷனை உதவ வராங்க. அவங்க தந்திரமா பேசி முள்ள எப்படி குத்தி இருந்ததுன்னு செஞ்சு காட்டுன்னு சொல்லி.
புலிய மறுபடியும் அதே நிலைமைக்கு கொண்டு வந்து ஒரு சாக்குப்பைக்குள்ள சிக்க வச்சிடுறாங்க.
அப்பாடா, மனுஷன் தப்பிச்சிட்டான்னு நாம நினைக்கும் போதுதான் கதையோட உண்மையான செய்தி வருது.
அவன் கரடிக்கும் நரிக்கும் நன்றி சொல்ல போறான்.
அப்போ கரடி சொல்லுது, நன்றியெல்லாம் வேணாம், எங்க குணம் மாறுறதுக்குள்ள இங்க இருந்து ஓடிடு.
இதுதான் உச்சகட்டம். ஒரு கொடிய மிருகத்துக்கிட்ட கருணை காட்டுறது முட்டாள்தனம்.
அதோட அடிப்படை குணத்தை மாத்தவே முடியாது. ஆபத்தை உணர்ந்து விலகி இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இது இன்னைக்கும் பொருந்தும் தானே?
சரி, இந்த விலங்கு கதைகளெல்லாம் அடிப்படை குணங்கள், பசி, தந்திரம் பத்தி பேசுது. இதே விஷயத்த ஒரு மனுஷனை வச்சு இன்னும் சிக்கலான ஒரு சமூக சூழல்ல சொன்னா எப்படி இருக்கும்?
அதுதான் இந்த தொகுப்போட மையக்கதை, முட்டாள் சாச்சுலியின் கதை. இது ரொம்ப நீளமான பல திருப்பங்கள் உள்ள கதை.
ஆமா, சாச்சுலி ஒரு ஏழை விதவையோட பையன். எல்லாரும் அவனை முட்டாள்னு சொல்றாங்க.
கதை ஒரு அதிர்ச்சியோட தான் தொடங்குது.
ஆமா, ஒரு பணக்கார பொண்ணு சோகமா இருக்கிறத பார்த்து அவளை சிரிக்க வைக்கணும்னு சாச்சுலி அவள் மேல ஒரு பெரிய கல்ல தூக்கி போட்டுடுறான். அவ இறந்துடுறா.
ஒரு நிமிஷம், இது வெறும் முட்டாள்தனம் இல்ல, இது கொலை. ஆனா அவங்க அம்மா கங்கூனி அதை பார்த்து அதிர்ச்சி ஆனாலும் உடனே சுதாரிச்சுக்கிறா.
ஆமா, மகனை காப்பாத்தணும்.
காப்பாத்துறது சரி, ஆனா அந்த பொண்ணோட நகைகளை கழட்டிட்டு உடம்பு ஒரு பாழு கிணத்துல போட்டுடுறா. இது வெறும் தாய்ப்பாசம் மாதிரி தெரியலையே, அவ ஒரு குற்றவாளி மாதிரி தானே நடந்துக்கிறா.
மிகச்சரியான கேள்வி. அதனால தான் இந்த கதாபாத்திரம் ரொம்ப ஆழமானது. அவ ஒரே நேரத்துல மகனை காப்பாத்துறவளாவும் அந்த சூழலை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டாவும் இருக்கா.
ம் தன் மகனோட தப்புல இருந்து கூட அவ ஆதாயம் தேடுறா.
ஆமா, இது அந்த காலத்தோட கடினமான வாழ்க்கைய தப்பி பிழைக்க எதையும் செய்யலாங்கிற மனநிலைய பிரதிபலிக்குது.
சரி, இந்த கலையோட தலைப்பு கொழுக்கட்டை மழை பெய்த நாள். அந்த கட்டத்துக்கு வருவோம். ஒரு நாள் சாச்சுலி அரசனோட வரிப்பணம் இருந்த ஒரு ஒட்டகத்தை வீட்டுக்கு ஓட்டி வந்துடுறான்.
அத பார்த்ததும் அவங்க அம்மா கங்குனி உடனே அந்த பண மூட்டைகளை எடுத்து புதைச்சிடுறா.
அப்புறம்
சாச்சுலி தூங்கும்போது அவன் நிறைய கொழுக்கட்டைகளை செஞ்சு அவன் மேல போடுறா. அவன் எழுந்ததும் நேத்து ராத்திரி கொழுக்கட்டை மழை பெஞ்சதுன்னு நம்ப வைக்கிறான்.
அவனும் ஒரு முட்டாளுங்கிறதால நம்பிடுறான்.
ஆமா, இதுதான் அவளோட மாஸ்டர் பிளான். அப்புறம் அரசனோட ஆட்கள் வந்து விசாரிக்கும்போது சாச்சுலி தனக்கு தெரிஞ்ச உண்மைய சொல்றான்.
என்னன்னு?
கொழுக்கட்டை மழை பெஞ்ச நாளன்னைக்கு தான் நான் அந்த ஒட்டகத்தை கொண்டு வந்தேன்.
இதை கேட்டதும் இவன் ஒரு பைத்தியம்னு சொல்லி அவனை விட்டுடுறாங்க. இது ஒரு அபாரமான உத்தி.
ஆமா, அவனோட முட்டாள்தனமே அவனை காப்பாத்துது. அவன் பொய் சொல்லல.
அவன் நம்பின உண்மையத்தான் சொல்றான்.
கரெக்ட், அதுதான் எல்லாரையும் ஏமாத்துது. அவங்க அம்மா அவனுக்காக உருவாக்குன ஒரு போலி யதார்த்தத்தை, ஒரு ஃபேக் ரியாலிட்டி, அவன் முழுசா நம்புறதால அவனால அரசவையே ஏமாத்த முடியுது.
ஆனா கதை இதோட முடியல. சாச்சுலியோட பயணம் இப்பதான் தொடங்குது. அவனுக்கு ஐந்து தேவதைகள் கிட்ட இருந்து சில மந்திர பொருட்கள் கிடைக்குது.
ஆமா, முதல்ல கேட்டதெல்லாம் குடுக்கற ஒரு மந்திரப்பானை, அப்புறம் திறந்தா பொற்காசு கொட்டுற ஒரு மாய பெட்டி.
இவ்வளவு அற்புதமான பொருட்கள் கிடைச்சும் அவன் இன்னும் முட்டாளா தான் இருக்கான். வழியில ஒரு கடைக்காரன் தந்திரமா பேசி ரெண்டு பொருளையும் ஏமாத்தி சாதாரண பானையையும் பெட்டியும் மாத்தி கொடுத்துடுறான்.
ம் அப்ப அவன் இன்னும் பாடம் கத்துக்கல.
இல்ல, ஆனா மூணாவது தடவையா தேவதைகள் அவன்கிட்ட ஒரு கயிறையும் கம்பையும் கொடுக்கறாங்க. கட்டுனா கட்டும், அடினா அடிக்கும்.
இப்போ அவன்கிட்ட இருக்கிறது சாமர்த்தியமான பொருள் இல்ல, நேரடியான சக்தி. ஆமா, இந்த தடவை அவன் நேரா அந்த கடைக்காரங்கிட்ட போறான். தன் பொருட்களை திருப்பி கேக்குறான். அவன் மறுத்ததும்
கம்பு அடி, கயிறு கட்டுன்னு உத்தரவு போடுறான்.
அந்த மந்திரக்கம்பு கடைக்காரனை அடிச்சு நொறுக்க அவன் பயந்து போய் சாச்சுலியோட பொருட்களை திருப்பி கொடுத்துடுறான்.
அப்போ வெறும் முட்டாளா இருந்த சாச்சுலி பல தடவை ஏமாந்து பல அனுபவங்களுக்கு பிறகு தான் சக்திய எப்படி பயன்படுத்தணும்னு கத்துக்கிறான்.
ஆமா, இது ஒரு முட்டாளின் பயணம்னு சொல்லுவாங்கல்ல, அ ஃபூல்ஸ் ஜேர்னி, அது மாதிரி இருக்கு.
ஆனாமா.
பல ஐரோப்பிய நாடோட்டி கதைகள்லயும் இந்த ஃபூல்ஸ் ஜேர்னிங்கிற கரு இருக்கு. ஒரு முட்டாள் உலகத்தை பத்தி எதுவும் தெரியாம பயணத்தை தொடங்கி பல சோதனைகள், ஏமாற்றங்கள், வெற்றிகள் மூலமா கடைசில ஒரு புத்திசாலியா, ஒரு முழுமையான மனுஷனா மாறுவான். சாச்சிலியோட கதையும் அதுதான்.
ஆக இந்த தொகுப்பில் இருக்கிற கதைகள் நீங்க முதல்ல சொன்ன மாதிரி வெறும் குழந்தைகளுக்கான நீதி கதைகள் இல்லைன்னு தெளிவா புரியுது.
ஆமா, நீதி, துரோகம், மாறாத குணங்கள், பசியோட சக்தி, முட்டாள்தனம் எப்படி புத்திசாலித்தனமா மாறும்னு ரொம்ப சிக்கலான விஷயங்களை இது அலசுது.
அதனால தான் நூலோட முன்னுரையில ஆசிரியர் கொடுத்த எச்சரிக்கையை நாமளும் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இந்த கதைகள் அது உருவான காலத்தோட பிரதிபலிப்புகள். அதுல நாம இன்னைக்கு ஏத்துக்க முடியாத வன்முறை, பிற்போக்குத்தனமான கருத்துகள் இதெல்லாமும் கலந்திருக்கு.
நாம் அதை ஒரு சரித்திர கலாச்சார ஆவணமா தான் பார்க்கணும், அப்படி ஏத்துக்க கூடாது.
சரியா சொன்னீங்க.
சரி, இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
ம்.
சொல்லுங்க.
இந்த கதையோட நாயகன் சாச்சிலியோட முழு சாகச பயணமும் அவன் ஒரு பெண்ண கொன்னதுக்கு அப்புறம் தான் தொடங்குது.
ஆமா.
அந்த பெரிய குற்றம் ஒரு பொருட்டாவே கருதப்படல. கதை அதை ரொம்ப சுலபமா கடந்து போய் அவன் கடைசில புத்திசாலியாகி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்ததா முடியுது. இந்த கேள்விதான் ரொம்ப முக்கியமானது. இந்த கதைகள் சொல்லப்பட்ட சமூகத்துல நீதி, வினை பயன் இல்ல கர்மான்னு சொல்றோமே, அதுக்கான அர்த்தம் என்னவா இருந்திருக்கும்?
ஒரு கொலை எளிதா மன்னிக்கப்பட்டு ஹீரோ தம் பயணத்தை தொடர்றது அந்த சமூகத்தோட அறநெறிகளை பத்தி நமக்கு என்ன சொல்லுது?
அது நாம இன்னைக்கு வச்சிருக்கிற பார்வையில இருந்து எவ்வளவு மாறுபடுது? இத நீங்க சிந்திச்சு பாருங்க.